நடைபெற இருக்கின்ற திருப்பரங்குன்றம் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் இன்னும் ஓரிரு தினங்களில் முறைப்படியாக தலைமை கழகத்திலிருந்து அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நடந்து முடிந்த தேர்தல் நிலவரங்கள்ல வந்து வாக்குப்பதிவு வந்து குறைவான வீதம் சதவீதம் தான் பதிவாயிருக்கு.
இல்லை, சராசரியாக தமிழகம் முழுவதும் சராசரியாக அதிகமான வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. மதுரையில் திருவிழா காலங்கள் இருக்கிறதுனால் அது குறைவாக வாக்குப்பதிவு இங்கே நடைபெற்றிருக்கிறது.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? புதிய வாக்காளர்கள் வந்து 18% மேல அதிகமா இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்பு வந்து எப்படி இருக்கு?
தமிழகமெங்கும் இருக்கின்ற புதிய வாக்காளர்கள் அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கே தங்களுடைய ஆதரவை வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தொகுதியிலும் புதுச்சேரி உள்பட 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி கூட்டணி உறுதியாக அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்று அனைத்து தொகுதியிலும் கைப்பற்றும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னைக்கு தனி கட்சியை பதிவு பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. அது
அது அவருடைய இஷ்டம்.
இல்லை, இது வரைக்கும் வந்து அதிமுகவை வந்து உரிமை கோரிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தனி கட்சியை வந்து பதிவு பண்றாங்க.
எந்த காலத்திலும் அவர்கள் அதிமுகவை உரிமை கோர முடியாது என்ற நிலையை நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வந்தோம். அவர் லேட்டாக இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறார், காலதாமதமாக.
இடைத்தேர்தல் நடக்கிற 4 தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பு
உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக 4 சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் உறுதியாக மகத்தான வெற்றி பெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.